இல்ல சார், இப்ப நீங்க என்னதான் சொன்னாலும் அவருக்கு விமர்சிக்கிறது ஒரு பக்கம் நியாயம் போல ஒரு துணி ஏற்படுது இல்ல. அதாவது இடி ரெய்டு வந்துருச்சு, அதனால பாஜகவோட சமரசம் பண்ண போறாரு, இவர் எடப்பாடி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குன்ற மாதிரி பேச வராரு இல்லையா? அதுல கொஞ்சம் கூட உண்மை இல்ல.
நீங்க இடி ரைடு வந்தா ஓடி போய் மோடியை பார்த்துடுறீங்க. என்ன சொல்றதுக்கு இருக்கு சொல்லுங்க.
அங்க போனாலும் கிட்டத்தட்ட 8-9 முதலமைச்சர் போறாங்க. அங்க போறாரு, மத்த முதலமைச்சர் கேள்வி எழுப்புறாங்களோ இல்லையோ, இங்க தமிழ்நாட்டுக்கான நிதியவோ தமிழ்நாட்டுக்கான பிரச்சனையுமே போய் நிச்சயமா நாளைக்கு முதலமைச்சர் பேசுவாரு. அப்ப அவர் எங்க வச்சு பார்க்க போறாரு? நீங்க நாளைக்கு செய்தியை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இவர் பொம்பளை பறிக்க குடியார பையன், இவனை பத்தி பேசவே கூடாதுன்னு கடந்து போயிடுறது. இவன் எதையா வாயை வச்சுட்டு இருக்க மாட்டேன்.
இல்ல, அப்படி பேசுறது சரியா?
இவன் பேசுறதுனால நாங்க திரும்பி பேச தள்ளப்படுறோம்.
அப்படி பேசுறது கூடாது இல்ல. என்ன இருந்தாலும் அவர் ஒரு அரசு கட்சி தலைவர் இல்ல.
இவளெல்லாம் இதை பத்தி நான் ஊடகங்கள்ல அதிகமா பேசுறதே இல்லை, இவனை பத்தி பேசவே கூடாதுன்னு நினைக்கிறது.
ம்.
இவர் பொம்பளை பறிக்க குடியார பையன், முள்ளமாரி பையன், இவன் பிராடு பையன், இளைஞர்களை ஃபுல்லா வசூல் பண்ணி அன்னைக்கு என்ன மாநாடு உள்ள பாக்குற ஒரு வயதானவர்.
ம்.
இவர் முழுக்க முழுக்க சங்கியா மாறிட்டார் தோழர்.
ம்.
இவர் RSS தான், அதனால இவர் எல்லாமே வச்சு பேசுவாரு.
ம்.
எல்லா முடிவையும் நீதிமன்றம் தான் எடுக்கும்னா அப்ப சட்டமன்றம் பாராளுமன்றம் தேவையில்லையே, கலைச்சு விட்டுறலாம்.
அத இன்னைக்கு விஜயலட்சுமி பிரச்சனை வந்தானே இவர் எங்க போனார்?
ம்.
நீதிமன்றத்துக்கு தானே போனாரு.
ம்.
இப்ப நாடாளுமன்ற சட்டமன்றத்துல யார்ட்டையாவது பேச ஒண்ணு தானே.
ம்.
தமிழ்நாடு காவல்துறை வந்து என்னோட கேஸ்ல வந்து உங்களை விசாரணை பண்ண ஆரம்பிச்சாங்களே, எதுக்கு ஓடுனீங்க? அப்படியே கதறிட்டு அப்படியே என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு ஸ்டே வாங்கிட்டு ஓடுனீங்களே, எதுக்கு ஓடுனீங்க?
அறக்கழகம் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை திமுகவின் மிக முக்கியமான பொறுப்பாளர், முன்னாள் நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட செயலாளர் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் சில விஷயங்களை பேச வேண்டியிருக்கு, வாருங்கள் கேட்போம். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
சமீப காலமாக சீமானுடைய பேச்சு வேறு விதமாக பேசும் பொருளாகவே மாறிக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக பிஜேபிக்கு ஆதரவாக பேசும் தொனி வந்து அவ்வப்போது தென்படுகிறது. சமீபத்தில் பார்த்திருப்பீங்க, இப்ப நேற்று கூட பார்த்திருப்பீங்க, இடிக்கு ஆதரவாக நேரடியாக பேச துவங்கியிருக்கிறார். என்ன சொல்ல வர்றாருன்னா, எல்லாமே நீதிமன்றம் தீர்மானிச்சுன்னா அப்புறம் எதுக்கு பாராளுமன்றங்கிற மாதிரியா கேள்வி கேட்கிறார். இது கிட்டத்தட்ட பிஜேபியோட குரல் அப்படியே பிரதிபலிக்கிறார் சீமான். முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
தோழர், இவர் முழுக்க முழுக்க RSS மாறி சங்கியா மாறி ரொம்ப ஆளாச்சு தோழர், ரொம்ப ஆளாச்சு இவர். ஏன்னா முழுக்க முழுக்க நீங்க பாருங்களேன், அந்த ராகவன் தொடங்கி அண்ணாமலையில இருந்து எல்லாத்துக்குமே ஆதரவு கொடுத்தான் பேசுவாப்புல. என்ன தப்பு பண்ணாலும் சரி ஆதரவு தெரிவிச்சுதான் பேசுவாரு. இன்னைக்கு அவர் பாருங்க, சின்னத்தை பாருங்க, சின்ன கூட பாருங்க, சீமானுக்கு வரைஞ்சு விவசாய சின்னத்தை சீமானுக்கு கலப்பையை கொடுத்து நிக்கிற மாதிரி இருக்கு. அப்ப இது என்ன, அது தேர்தல் ஆணையம் வந்து சீமானை வரைஞ்சு சீமானோட சின்னத்தை கொடுக்குதா?
அப்ப முழுக்க முழுக்க சங்கி ஓட்டை பிரிக்கிறதுக்காண்டி சங்கிகள் பாக்குற வேலையை தான். இன்னைக்கு எப்படி விஜயை கொண்டு வந்திருக்காங்களோ அதுக்கு முன்னாடி இவரை கொண்டு வந்தாங்க. இவர் எடுபடலினோட விஜயை கொண்டு வராங்க. இருந்தாலும் விஜய்க்கா சீமானுக்கான்றது பிஜேபி ஆதரிக்கிறதுல இதுலதான் போட்டி ஓட்டு வாங்குறதுல. ஏன்னா ஓட்டு குறைஞ்சாரு. இவர் சொல்றாரு சட்டமன்றத்தை கலைச்சிடலாமான்னு கேட்கிறாரு. இவர் பேசுறாரு மக்களுக்கு எதிரானதா பேசுறாரு, எதிரான கருத்துல தான் பேசுறாரு, இளைஞர்களை சீரழிக்கிறாரு. நாளைக்கு சட்டமன்றத்துல ஒரு தீர்மானம் கொண்டு வந்து சீமான தூக்குல போடுவோம்னா தூக்குல போட்டலாமா?
அது சரியா?
சட்டமன்றத்துல தீர்மானம் கொண்டு வந்து நாட்டுக்கு எதிரானவரா இருக்காரு, இளைஞர்கள் அப்படிலாம் வாழ்க்கையை சீரழிக்கிறாரு, இந்த சட்டமன்றத்துல தீர்மானம் கொண்டாரம் சொல்லி தீர்மானம் கொண்டாந்தா நீதிமன்றத்துக்கு போவாரா போக மாட்டாரா?
கண்டிப்பா போவார்ல.
நீதிமன்றம்ன்றது ஒண்ணு எதுக்கு இருக்கு? அரசு நம்மளை மீறி ஒண்ணு செஞ்சுச்சுன்னா அது நீதிமன்றத்துல நம்ம மேல ஒண்ணு இருக்குன்றக்காண்டிதான். ஒன்றிய அரசு ஒண்ணு ஒன்னையும் திட்டமிட்டு ஒண்ணு ஒன்னையும் பழிவாங்கன்ற நோக்கத்திலே செய்யுது. இது அடிமை எடப்பாடி மாதிரி இல்லாம இன்னைக்கு ஸ்டாலின்றவர் எல்லாத்தையும் எதிர்த்து நிக்கிறாரு. அப்படின்றதுனால சில இதுகளை வந்து நீதிமன்றத்துலதான் நாட முடியுது. நீதியரசர்கள் இருக்கா எல்லாருமே நான் நல்லவன்னு சொல்ல வரல. அதுல ஒரு சில நீதியரசர் நல்லவங்க இருக்காங்க, நல்ல தீர்ப்பு கிடைக்குது. சில நீதிபதிகள் திருப்பி அதுக்கு தடை போடுறாங்க. அப்ப என்ன இருக்கு? ஒரு நீதிபதி விசாரிக்கிறதுல அப்படின்னா மாத்தி மாத்தி தான் அன்னைக்கு நீதிமன்றத்துக்கு வேற வழி இல்லையே. அரசியலமைப்பு சட்டத்துல ஒண்ணு இருக்குன்னா அது நீதிமன்றத்துலதான் நாட முடியும் எல்லாத்துக்குமே. இன்னைக்கு சாமானிய மக்களா இருக்கட்டும் அரசியல்வாதியா இருக்கட்டும் நீதிமன்றத்தை நாடணும். அதை இன்னைக்கு விஜயலட்சுமி பிரச்சனை தானே, இவர் எங்க போனார்? நீதிமன்றத்துக்கு தானே போனாரு. இப்ப நாடாளுமன்ற சட்டமன்றத்துல யார்ட்டையாவது பேசி பேசல ஒண்ணு தானே. இவர் முழுக்க முழுக்க சங்கியா மாறிட்டார் தோழ. இவர் RSS தான். அதனால இவர் எல்லாமே வச்சு பேசுவாரு. இவர் ஒண்ணுத்துக்கு இல்லாம ஆக போறாரு, நெருக்கி ஆயிட்டாரு. அந்த கட்சியில இருக்கவங்க ரெண்டாம் கட்டத்துல யாருமே இல்ல. இன்னைக்கு பாருங்க, தமிழக வரைக்கும் வச்சு வேலுமுறையும் கூட அதை புலிக்கொடி வச்சவொடனே நிறைய வேலுமுருகன்ட்ட போக ஆரம்பிச்சுட்டாங்க. அதை பாக்குறோம், பரவாயில்ல. தமிழ் வாலிபர் கட்சி வளர்ந்தா நான் மகிழ்ச்சி தான். ஏன்னா தமிழ் தேசிய கட்சி ஒரு வளரணும். ஏன்னா இந்த சீமான் மாதிரி குடியார பைய, பொம்பளை பொறுக்கி, நாதாரி, இவனை மாதிரி ஆள் வளர்றது அவர் ஒரு ஒழுக்கமான ஆளு. என்னை கேட்டா வேலுமுருகன் ஒழுக்கமான ஆளு, கட்சிக்காரனுக்கு உறுதுணையா இருப்பாரு, எந்த நம்பிக்கையா இருப்பாரு. நாங்க இவனுக்காண்டி சிறைக்கு போனோம்னா எங்க சொந்த காசுலதான் ஜாமீன் எடுத்து வருவோம். வேலுமுறையா அப்படிலாம் இல்ல. அந்த கட்சி சம்பந்தப்பட்ட ஏதாவது வழக்குன்னா அது வேலுமுருகனே பாத்துக்குருவாரு. என்னை கேட்டா சீமான் கூட இருக்க தம்பிகள் இதே புலிக்கொடி புலி சொல்லுவாங்கல்ல, புலிக்கொடி புலிக்கொடியே அன்னைக்கு மாத்திட்டாங்க இங்க. ஏன்னா இன்னைக்கு நாம் தமிழ் வந்து நிறைய விலைக்கு போய் புலிக்கொடியவே இன்னைக்கு வேலுமுருகன் அந்த கொடியில வந்து புலிக்கொடி வந்து இன்னைக்கு பதட்டத்துல பேசுறாரு. என்னை கேட்டா 2 நாளைக்கு முன்னால ரொம்ப புலம்பி தள்ளியிருக்காரு. அந்த மாவீரர் நாள் கூட்டத்துல முடிஞ்சிட்டலாம், என்னைக்கு வேலுமுறை இங்க புலிக்கொடி ஏத்துனாரோ இவர் புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. இவர் அதனால எதையா பேசுவார், சங்கிகளுக்கு ஆதரவா பேசுவார்.
இல்ல, ஈடிக்கு ஆதரவு டைரக்டா பேசுறாருன்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறேன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஈடியே இந்தியா முழுக்க பாஜக அல்லாத மாநிலங்கள் விமர்சிக்கின்றன. பாஜக அல்லாத மாநிலங்கள் கூட ஈடிக்கு ஏன் பாஜக அல்லாத எதிர்கட்சிகள் மட்டும் கிடையாது, நான் சொல்ல வருது நீதிமன்றங்களே ஈடி விமர்சிக்க தொடங்கி இருக்கும் போது இவர் ஈடிக்கு ஆதரவாகவும் திமுகவுக்கு எதிராகவும் பேசுவதை எப்படித்தான் புரிஞ்சுக்கணும்னு கேள்வி இருக்கா இல்லையா?
இன்னைக்கு இடி யாரோட கைப்பாமையா இருக்கு? முழுக்க முழுக்க RSS பிஜேபியோட தானே இருக்கு. இன்னைக்கு இந்த டாஸ்மாக் வழக்குல நீதிமன்றம் தடை கொடுத்துருக்குல, எதனால கொடுத்துச்சு? 41 எஃப்ஐஆர்ல 34 எஃப்ஐஆர் வந்து அதிமுக கட்சி ஆளுங்கட்சியா இருக்கும்போது போடப்பட்டது. அது கூட தெரியாம இதே எடப்பாடி இருந்தே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாப்புல. இப்ப சீமானுக்கு எப்படி தெரிய போகுது? இப்ப முதலமைச்சரா இருந்தவர் இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்காளுக்கு எடப்பாடிக்கே தெரியல, இன்னைக்கு சங்கி சீமானுக்கு தெரிய போதா? இதை பத்தி எல்லாம் ஒண்ணும் தெரியாது. போற போக்குல எதையாச்சும் இன்னைக்கு பிஜேபிக்கு ஆதரவா பேசணும்னா இன்னைக்கு ஈடுன்றது அவங்க கீழே இருக்கிற ஒரு சின்ன பிள்ளை கூட தெரியுமே, சின்ன பிள்ளை கூட தெரியுமே. ஏன் இவங்க சும்மா இவங்க வீட்டுல ஒரு ஈடி ரைடு விட்ட மாதிரி இடும்பாவனம் கார்த்தி கூட இருக்க தம்பியில் விடும் போது சும்மா இங்கிட்ட ஒண்ணு இல்லைன்றது தெரியும். விட்டா சீமான் வீட்டுல விட்டுருக்கனே, சும்மா வெளியே விளம்பரத்துக்காண்டி முழுக்க முழுக்க நீங்க வேணா பாருங்களேன், முழுக்க முழுக்க முழு சங்கிய ஆரம்பிச்சிருக்கிறதுனால இன்னைக்கு இவர் முதலமைச்சர் இங்க டெல்லி போறதை விமர்சிக்கிறாரு. டெல்லி போகாம இருக்குமான்னு சொன்னாரு. இவர் முதலமைச்சரா இருக்கும் போது சில திட்டங்களை அதை கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க.
இல்ல சார், இப்ப நீங்க என்னதான் சொன்னாலும் அவருக்கு விமர்சிக்கிறது ஒரு பக்கம் நியாயம் போல ஒரு துணி ஏற்படுது இல்ல. அதாவது இடி ரைடு வந்துருச்சு, அதனால பாஜகவோட சமரசம் பண்ண போறாரு, இவர் எடப்பாடி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குன்ற மாதிரி பேச வரா இல்லையா? அதுல கொஞ்சம் கூட உண்மை இல்ல.
தோழர் பொறுத்திருந்து பாருங்க. இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க சங்கிகள் பயப்படுறது முதலமைச்சரை பாட்டு தான். ஏன்னா சமூக நீதி இன்னைக்கு வந்து மக்களுக்காக நிக்கிறாருன்னா இன்னைக்கு பிஜேபிக்கு ஆதரவா இருக்க பத்திரிகையாளரே சொல்றாங்க. இன்னைக்கு மத்த மாநிலத்தில் காட்டியும் இவர் முதலமைச்சர் தான் இன்னைக்கு ஒண்ணு ஒண்ணுக்கும் இன்னைக்கு ஆளுநருக்கு எதுக்கு யார் நீதிமன்றத்துக்கு போனா ஒண்ணு ஒண்ணுக்கு நீ விரலை விட்டு ஆட்டுறாரு முதலமைச்சர். நாளைக்கு அங்கே போனாலும் கூட என்ன நடக்கும் பாருங்க. அவர் என்ன கேள்வி கேட்க போறாரு? இந்த அடிமை எடப்பாடி பழனிசாமி கையை கட்டிக்க போறாரா, இல்ல இந்த சீமான் சங்கி மாதிரி போய் ஆதரவு கொடுத்து போறாரா? அப்படி இல்ல. அங்க போனாலும் கிட்டத்தட்ட 8-9 முதலமைச்சர் போறாங்க. அங்க போறாரு, மத்த முதலமைச்சர் கேள்வி எழுப்புறாங்களோ இல்லையோ, இங்க தமிழ்நாட்டுக்கான நிதியவோ தமிழ்நாட்டுக்கான பிரச்சனையுமே போய் நிச்சயமா நாளைக்கு முதலமைச்சர் பேசுவாரு. அப்ப அவர் எங்க வச்சு பார்க்க போறாரு? நீங்க நாளைக்கு செய்தியை பார்த்து தெரிஞ்சுக்குங்க, முதலமைச்சர் சும்மா போயிட்டு வந்தாரா உட்கார்ந்துட்டு வந்தாரான்ட்டு. இவர் சும்மா போற போக்குல வச்சுக்கிட்டு உண்டியல் தூக்கி வசூல் பண்றவங்களுக்கு என்ன முதலமைச்சரை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? கிட்டத்தட்ட மிஸ்ஸால இருந்து பார்த்தவரு, அவர் எந்த அடக்குமுறைக்கெல்லாம் அஞ்ச மாட்டாரு. ஈடி இல்ல, எத்தனை ஈடி வந்தாலும் சரி, அப்படி அஞ்சக்கூடிய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இல்ல. அது சீமானுக்கும் தெரியும். அது யாரு? கட்சி ராஜா, காரைக்குடி ராஜா, ராஜாவே சொன்னாப்புல கலைஞர் மாதிரி இல்ல இவர். கலைஞரை காட்டி கலைஞர் 8 அடினா அவர் 16 அடி பாயக்கூடியவர்ன்ட்டு. அதனாலதான் எதிர்த்து நிக்கிறாரு. என்னவா இருந்தாலும் அவங்கள விட்டு பாக்குறாங்க, எதை போச்சு பாக்குறாங்க, பழைய கேஸ்ல எடுக்கிற என்ன வேணாலும் பண்ணட்டும். 2026 இவங்க நினைச்சு பாருங்க, இன்னைக்கு சீமானுக்கு சுழியம் தான், பிஜேபிக்கு சுழியம் தான். அது நடக்கும். தமிழக மக்களே பாடம் போட்டுவாங்க. இதை அதை விட்டு விட்டு இதுக்காண்டி போயிருக்காரு அதுக்காண்டி போயிருக்காருன்னா போலைன்னா இவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? இவர் போய் தமிழ்நாட்டுக்கான நிதியை போய் கேட்டு பெற மாட்டாரு, முதலமைச்சர் போற இடத்துல பேச மாட்டாரு, மத்த நாட்டு முதலமைச்சர் எல்லாம் போய் மத்த மாநிலத்து முதலமைச்சர் எல்லாம் பேசுறாங்க, இவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாத்திரம் புறக்கணிக்கிறாரு அப்படின்றாங்க. அவர் புறக்கணிக்கிறாரு, நாளைக்கு போய் பார்க்கத்தானே போறிய?
அவர் வந்து பயந்து போய் ஒடுங்கி போற ஆள் இல்ல, ஏறி மிதிச்சு போற ஆளு.
ம். ம்.
ஆற சங்கிகளை வந்து விரல விட்டு கண்ணுல விரல விட்டு ஆட்டக்கூடிய ஆளு. இன்னைக்கு அதனாலதான் இன்னைக்கு சங்கிகள் பயப்படுது. இத்தனை தமிழ்நாடு இந்தியாக்குள்ள இருக்கு இத்தனை முதலமைச்சருக்கும் மோடி பயப்பட, யாரையும் பார்த்து பயப்படல.
ம்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மட்டும்தான் இந்த ஆளுநரை என்னென்னமோ பண்ணி பாக்குற கூட்டிட்டு வந்தாங்க. ஆளுநர் இன்னைக்கு பொம்மை மாதிரிதான். எங்க நிதி எங்க வரி காசுல ஒரு மாசத்துக்கு 3 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கிக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு ஒண்ணுக்கு கையெழுத்து போடாம நீதிமன்றம் கொட்டு வச்சுச்சா இல்லையா?
ம்.
இது மத்த மாநிலத்துக்குமே இது பொருந்தும்ல. இது பிஜேபி ஆளாத மாநிலத்துக்கு நாளைக்கு போக முடியும்ல. இன்னைக்கு எல்லாத்துக்குமே துணிஞ்சு நிக்கிறாரு. இன்னைக்கு இன்னைக்கு எதுக்கும் இன்னைக்கு அம்பேத்கர் இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு அம்பேத்கர் கொண்டு சட்டத்தை இவங்க மாத்தி இருப்பாங்க. ஒண்ணு ஒண்ணுக்கு எதிர்த்து நிக்கிறாரு, துணிஞ்சு நிக்கிறாரு. இவங்களோட நோக்கம் என்னன்னா முழுக்க முழுக்க இன்னைக்கு இவங்களோட மும்மொழி கல்வியை கொண்டு வரணும், இந்தியா கொண்டு வரணும். நிறைய நினைச்சு பாருங்க. ஹிந்தி படிச்சவன் பிள்ளை அறிவாளியா இருக்கானா? ஹிந்தி படிச்சவன் பிள்ளை வளர்ந்துட்டானா?
ம். ம்.
இங்க நீங்க இங்க பாருங்க, தமிழ்நாட்டை பொறுத்தவரை எல்லா இடத்துலயும் நிக்கிறேன் பிள்ளை அதிக இடத்துல. இன்னைக்கு ஆந்திரா முதலமைச்சர் என்ன பேசியிருக்காரு? மற்ற பக்கத்து மாநில முதலமைச்சர் என்ன பேசுறாங்க? இங்க தமிழ்நாட்டுல இருக்கவங்க உயர்ந்த இடத்துல இருக்காங்க, வெளிநாட்டுகள்ல இருக்காங்க, உயர்ந்த பதவியில இருக்காங்க. என்ன படிச்சு போனாங்க? இதே தமிழே ஆங்கிலத்தை தானே படிச்சுட்டு போனாங்க. இது பத்தாதா? அது இந்தியா கொண்டு வந்து இங்க வந்து பானிபூரி வைக்கணுமா?
ம்.
நாங்க போய் ஏதாவது ஒரு மாநிலத்துல போர் வைக்கணுமா?
ம். ம்.
கட்டட தொழில் பார்க்கணுமா? எங்க இதுல அதிகபட்சம் எல்லா இதுலயும் உயர்ந்த பதவியில இருக்கான். இன்னைக்கு துபாய், மலேசியா எல்லா இடத்துக்கும் போனாலும் பெரிய பெரிய பொறியாளர்களாலும் மருத்துவர்களாலும் உயர்ந்த பதவியில இருக்கான். எங்கேயும் போய் தமிழை வந்து கையை கட்டிக்கு நிக்கல. இது பார்த்து இன்னைக்கு RSS பயப்படுது. இன்னைக்கு ஒண்ணு வந்து ஆரம்ப கல்வியை கொண்டு வரணும்னு நினைக்குது. இன்னைக்கு 8வது 10வது 3வதுல இருந்து அரசு தேர்வை கொண்டு வரணும்னா 3வது பிள்ளைய போய் அரசு தேர்வு எழுத முடியுமா? 5வது படிக்கிற பிள்ளை போய் அரசு தேர்வு படிச்சு எழுத முடியுமா? 5வதுல அதுக்கு முழுசா படிக்கவே தெரியாதுங்க.
ம்.
அதுல கொண்டு வந்து 3வதுல 5வதுல கொண்டு வந்து 8வதுல பொது தேர்வு கொண்டு வரானா என்னது? நம்ம பிள்ளைய படிக்க கூடாதுன்னு நினைக்கிறான்.
என்னதான் அப்ப டெல்லிக்கு போறதுக்கான காரணம் வெறும் ஃபைட் பண்ண மட்டும் தான் போறான்னு சொல்ல, எப்படி என்ன சொல்ல வரீங்க?
தோழர் நாளை பொறுத்திருந்து பாருங்க அங்க போய் என்ன நடக்குதுன்னு. நாளைக்கு ஊடகங்கள்ல இல்லாம போலாங்க. இவர் எழுப்புற கேள்விதான் அங்க ஏதாவது பேசு பொருளா இருக்கும்.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு இப்ப துணிஞ்சு நிக்கிறார் தோழர். இவங்கள மாதிரி பயந்து சங்கி பயல்கள் மாதிரி அடிமையா போகல இன்னைக்கு.
ம்.
அதனாலதான் 2019ல இருந்து 21ல இருந்து இன்னைக்கு 24ல இருந்து தொடர் வெற்றி. உள்ளாட்சி மன்ற தேர்தலை பார்த்தாலும் நினைச்சாலும் சரி தொடர் வெற்றி பெறாரு.
ம்.
மக்கள் வந்து இன்னைக்கு அம்மையார் இருக்கும்போது இருந்த அதிமுக வேற, இன்னைக்கு அது வந்து எடப்பாடி இருக்க அதிமுக வந்து அடிமை அதிமுக ஆயிருச்சு, RSS அதிமுக ஆயிருச்சு.
ம்.
இன்னைக்கு தாமரை மேல ரெட்டலை மலரும்ன்றான். இங்க இருக்க இன்னைக்கு பிஜேபி உள்ள தலைவர் என்ன சொல்ற, தாமரை மேல வளரும், ரெட்டலைக்கு மேல தாமரை வளரும்னா என்ன அர்த்தம்?
ம். ம்.
முழுக்க முழுக்க மிரட்டி வச்சிருக்காங்க.
ம்.
இன்னைக்கு மிரட்டல் உருட்டலுக்கு பயப்படாம இருக்காருன்னா இன்னைக்கு முத்துவேல் துணிஞ்சு நிக்கிறாரு.
ம்.
நாளைக்கு பாருங்க, இவர் மட்டும் இல்ல போறக்கூடிய முதலமைச்சர்களை என்னென்ன கேள்வி கேட்கணும்ன்ற அளவுக்கு இவர் போறாருன்னா சும்மா போக மாட்டாரு.
ம்.
எல்லாத்துக்குமே போறாருன்னா நாளைக்கு மோடிக்கு வந்து அங்க உள்ள யார் நடத்துறாங்களோ அவங்களுக்கு அத்தியில பிடிக்கும், அவுத்த கலக்கம். ஐயோ சம்பந்தமே இல்லாம தமிழ்நாட்டு முதலமைச்சர் கலந்துக்கிற மாட்டாரா நினைச்சோம், வாராரு அப்படின்ட்டு அவங்களுக்கு வகுத்த கலக்கம் இப்பயே. இந்த மோடிக்கு கலக்கிறதோ இல்லையோ, இன்னைக்கு சீமானுக்கு கலக்குது.
ம், ம்.
ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து தமிழ்நாட்டுல மட்டும் பேசப்படல, இந்தியாவிலேயே பேசக்கூடிய முதலமைச்சரா இருக்காரு.
ம்.
இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமா இருக்கு தமிழ்நாடு. இதெல்லாம் அவருக்கு தெரியுமா? அது இன்னைக்கு தமிழ் பலகையில தான் இன்னைக்கு கடைகள் பேர் வைக்கணும்னு சொல்லி இப்ப கொண்டாந்து போட்டிருக்காங்க. சட்டமன்ற இதுல கொண்டாந்து இந்த வணிகர் இதுல கூட முதலமைச்சர் பேசியிருக்காரு. முழுக்க முழுக்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம நினைக்கிறதப்பெல்லாம் இன்னைக்கு முதலமைச்சர் செய்யறாரு, நமக்கு இன்னைக்கு ஒண்ணுமே கட்சியை ஒண்ணு அரசியல் பண்ண முடியல. கேட்டா சும்மா போற போக்குல வந்து இதை பண்ணாரு அதை பண்ணாரு, நிரூபி பேசு, உனக்கு மக்கள் உன்னை புறக்கணிக்கிறாங்க இல்ல, நீ பெரியார பேசுனி இல்ல, சாணியை கரைச்சு ஊத்துனாலா இல்ல கேட்கறது இல்ல.
ம். அவர் சீமான் என்ன சொல்றாருன்னா, இவங்களுக்கு அவங்க அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இவங்க என்ன வித்தியாசம்? என்ன அவர் பண்ணாரு? ஊழல் பண்ணாரு, கொள்ளடிச்சாங்க, அபியூஸ் பண்ணாங்க. இது தாண்டி என்ன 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 பண்ணாருன்னு திரும்ப திரும்ப கேள்வி கேட்கிறார் இல்லையா சீமான்?
தோழர். இதே இன்னைக்கு யார் பிரதமர் இருக்காரு? மோடி இருக்காரு. இதே அவர் இதைத்தான் சொல்றாரு. உண்மையிலேயே ஊழல் நடந்துருச்சுன்னா, உண்மையிலேயே இங்க நேர்மையான நிர்வாகம் இல்லைன்னா புடிச்சு உள்ள போடுங்க,
ம்.
தைரியமான தூக்கி வெளில வைங்க. நாங்க ஒண்ணும் பயப்படுற ஆளு இல்ல இல்ல.
ம்.
சும்மா ஏன் மிரட்டி பார்க்க, சும்மா போற போக்குல இன்னைக்கு அவங்க சொல்ற மாதிரியே வாயிட்ட சொல்றதெல்லாம் போய்கிட்டா இன்னைக்கு மக்கள் அப்படி இருந்தா மக்களை எப்படி புறக்கணிக்க மாட்டாங்களா?
தோழர்,
மக்கள் ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து கொண்டு வராரு. காலை உணவு திட்டமா இருக்கட்டும், பெண்களுக்கு படிக்கிறதுக்கு கல்லூரி பொருளுக்கு 1000 ரூபாய் இருக்கட்டும், மாணவர்களுக்கா இருக்கட்டும், பெண்களுக்கு உரிமை தொகையா இருக்கட்டும், ஒண்ணு ஒண்ணு பார்த்து பார்த்து செய்யறாரு. இது இவங்களால தாங்கிக்கிற முடியல. ஏன்னா இன்னைக்கு பெண்கள் ஃபுல்லா இன்னைக்கு திமுக ஆதரிக்கிறாங்க, ஆண்களை காட்டியும். நான் சில இடத்துல போற நடக்கும் போது இன்னைக்கு 2026 எழுதி வச்சுக்கோங்க, 200க்கும் மேற்பட்ட தொகுதியில வெல்றமா இல்லையான்னு பாருங்க. 117 போதும் ஆட்சி அமைக்கிறதுக்கு, 118. நாங்க எதுக்கு 200 நினைக்கிறோம்? மக்கள் அந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு, அதை அறுவடை நினைக்கிறோம். மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும், வேற ஒண்ணு வேணாம். மக்களுக்கு நாங்க என்ன செய்யறோம்ன்றதை மக்கள்கிட்ட கொண்டு போனா போதும். அதை எடுத்து துண்டறிக்கையால தெரு தெருவா தெருமுனை பிரச்சாரங்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் எடுத்து சேர்த்துலாம் போதும். இவங்க இவ்வளவு தேர்தல் களத்துல நிக்கிறாங்கல்ல, பார்க்கத்தானே போறீங்க. 234 தொகுதி ஒரு சீட்டு ஜெயிக்கட்டும்.
ம்.
இவங்க ஆட்சி அமைக்க வேணாம், ஒரு சீட்டு ஜெயிக்கட்டும்.
ம்.
சும்மா நீங்க இங்க பேசுறது சட்டமன்றத்துல ஒரு ஆள் ஜெயிச்சு போய் சட்டமன்றத்துல பேச சொல்லுங்க.
ம்.
சும்மா மைக் அடிக்க வச்சோன்னா எதையாவது பேசிட்டு போக கூடாது. இவன் ஒரு பொம்பளை பொறிக்க குடியார பையன், இவனை பத்தி பேசவே கூடாதுன்னு கடந்து போயிடுறது. இவன் எதையா வாயை வச்சுட்டு இருக்க மாட்டேன்.
இல்ல, அப்படி பேசுறது சரியா?
இவன் பேசுறதுனால நாங்க திரும்பி பேச தள்ளப்படுறோம்.
அப்படி பேசுறது கூடாதுல்ல. என்ன இருந்தாலும் அவர் ஒரு அரசு கட்சி தலைவர் இல்ல.
இவளெல்லாம் இதை பத்தி நான் ஊடகங்களுக்கு அதிகமா பேசுறதே இல்லை, இவனை பத்தி பேசவே கூடாதுன்னு நினைக்கிறது.
ம்.
இவன் பொம்பளை பொறுக்கி குடியார பையன், முள்ளமாரி பையன், இவன் பிராடு பையன், இளைஞர்களை ஃபுல்லா வசூல் பண்ணி அன்னைக்கு என்ன மாநாடு உள்ள பாக்குற ஒரு வயதானவர் 500 பையில ஒரு 500 ரூபாய் வச்சுக்கிட்டு எல்லா தாலையும் எழுதி உண்டியல்ல போடுறாரு.
ம்.
அந்த காசு எதுக்கு போக போகுது?
ம்.
இவன் சொகுசா இவன் படுத்துக்கிட்டு, இவன் சொகுசா வீட்டுல எத்தனை வேலையாளுகள் வச்சுக்கிட்டு, இவனுக்கு பூனை படை கழுது படை மாதிரி சும்மா பாதுகாவலுக்கு சோத்தை போட்டு வச்சுக்கிட்டு இவன் நல்லா தின்னுட்டு கிடக்குறேன்.
ம்.
அது தெரியாம போய் இன்னும் நம்பி, நாங்க நம்பி ஏமாந்ததுனால சொல்றோம். அந்த கட்சியில கடந்ததுனால எங்களுக்கு அந்த ஆளை பத்தி முழுசா தெரியும்.
ம்.
இவன் சும்மா போட்டு வெட்டு வாய்ச்ச விடாது பயந்தோடி பையன். விஜயலட்சுமி கேஸ் வந்தோடனே திமுக என்ன சொன்ன, திமுக எங்களை பங்காளின்னு.
ம்.
இவன் மாத்தி மாத்தி பேசுவான் தோழர். இவனுக்கு ஏதாவது வழக்கு வந்துச்சுன்னா பயந்துருவான்.
ம்.
இவனுக்கெல்லாம் விலை ஒரு ஆளாவே இல்லை. இவர் 60 வயசு 60 வயசா இருந்தாலும் கூட இவன் ஒரு 20 வயசுக்குள்ள இன்னைக்கு இருக்க 20 வயசு மேல திமுக ஒரு கிளை செயலாளருக்கு இருக்க அறிவு கூட சீமானுக்கு இல்ல. இவன் சும்மா போற போக்குல சொல்ல, அவன் சொந்த ஊர்ல அரணையூர்ல ஒரு 10 பேரை கட்டமைச்சு கிளை செயலாளருக்கு கிளை பொறுப்பு போட சொல்லுங்க. அரணையூர்ல ஒரு 200 ஓட்டு வாங்க சொல்லுங்க.
ம்.
அப்புறம் 234 தொழில வெல்றது அப்புறம் இருக்கட்டும். அவன் சொந்த பூத்துல, அந்த பூத்துல மொத்தம் 500 ஓட்டு இருக்கும்ல, அதுல ஒரு பாதி ஓட்டம் வாங்க சொல்லுங்க முத. இவன் அப்புறம் வந்து ஆட்சி அமைக்கட்டும், வந்து ஒரு முதலமைச்சரை பத்தி பேசுறதுக்கு அப்புறம் வந்து பேசட்டும்.
அப்ப ஈடிக்கு ஆதரவாக சீமான் பேசுவதை எப்படித்தான் எடுத்துக்கிறது?
தோழர், முழுக்க முழுக்க இன்னைக்கு ஈடின்றது RSS பின்னாடி தான் இருக்கு, பாஜக கூட தான் இருக்கு. இவர் முழுக்க முழுக்க ஒரு சங்கியா மாறி ரொம்ப நாளாச்சு, ஒரு 3-4 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு முழு சங்கியா மாறி. இப்ப ஆடிட்டர் குருமூர்த்தி என்ன சொல்ல, சீமானை ஆதரிக்கிறாரு. அண்ணாமலை இருக்க வரையும் அண்ணாமலை ஆதரிச்சாரு, இப்ப அக்கா தமிழிசை ஆதரிக்குது. முழுக்க முழுக்க இன்னைக்கு RSS மாறினதுனாலதான் அவர் கேட்ட சின்னம் கிடைக்குது. விவசாய சின்னத்துல அதே மாதிரி படம் போட்டு அவரை மாதிரி சின்னம் கிடைக்குதுன்னா என்ன அர்த்தம்?
ம்.
அந்த RSS சங்கிகளுக்கு உறுதுணையா இருக்காரு.
ம்.
அதுக்கு முன்னாடி ஒரு நல்லா பேசுவாருன்றக்காண்டி மேடையில சும்மா கத்துவான்றக்காண்டி இவருக்கு ஒளி வாங்கி கிடைக்குது. அப்ப என்ன அர்த்தம்? முழுக்க முழுக்க இவர் முழு சங்கியா மாறி ரொம்ப நாளாச்சு. அதனால ஈடிக்கு எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுப்பாரு. பாஜக RSS சங்கிகள் கூட்டம் எதை எதை ஆதரிக்குதோ அதை ஃபுல்லா அவர் ஆதரிச்சு பேசுவார். அதுக்கு தான் சொன்னேன், ராகவன்றது முகசுளிக்கிற ஒரு காணொலி வந்தப்ப கூட அதே ராகவனை சொன்னாரு, படுக்கை அறையில போய் எதுக்கு நீ வீடியோ வச்சு எடுக்கிறீங்க? அவன் தப்புன்னு கண்டிக்கல. அந்த வெளியே அந்த காணொலி வந்ததை அவர் அசிங்கம்னு சொல்லல. அவர் அறைக்குள்ள என்ன பண்ணா உங்களுக்கு என்னன்னு கேட்கிறாரு. அப்ப என்னன்னா இவர் இதைத்தான் இவர் செய்யறாரு.
ஓ.
இவர் கட்சிக்கார பெண்களே மதிக்கக்கூடிய ஆளாவது. காளியம்மா தங்கச்சி தங்கச்சின்னாரு.
ம்.
காளியம்மா இன்னைக்கு எங்க நிக்குது? ரோட்ல தான் நிக்குது.
ம். ம்.
எதுக்கு வெளியே வந்துச்சு?
ம்.
பெண்களே போய் அங்க கட்சிக்கார பெண்களுக்கே மதிக்க மாட்டாரு.
ஓ.
இவரெல்லாம் கட்சி வச்சு ஒரு கட்சியில ஒரு இயக்கம் வச்சு நடத்துறது கூட தகுதியே இல்லாத ஆளு. இவரெல்லாம் பேசுறதுக்கு ஒரு தகுதியும் இல்ல. இவர் பேசுறத என்னமோ சொல்லுவாங்கல்ல, இவர் ஒரு நாய் கூட கோபம் வந்துரும். இவரெல்லாம் எந்த இதுலயுமே சேர்க்க முடியாது. பன்னி மாதிரி பன்னி சீமான் அதை சொல்லுவாங்கல்ல, ஆமக்கறின்ற மாதிரி.
இல்ல, அப்படி சொல்றது சரியான சார். பல்வேறு விமர்சனங்களை முன்வைக்கிறீங்க. குறிப்பா சீமான் குறித்து பேசும்போதெல்லாம் நீங்க அவர் கட்சியில் பயணித்ததால் பல உண்மையில சொல்வதாக சொல்றீங்க. அவருடைய பார்வையும் அவருடைய பேச்சையும் அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.